chennai high court நீதிபதி வந்து ஒழுங்கா விசாரிக்கல, அ தன்னிச்சையா வந்து முடிவெடுத்தான்ற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க.
இல்ல ஒழுங்கா விசாரிக்கலன்னு இந்த கருத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா தான்.
ஆ கருத்து முரண்பாடு இருந்தது. ஸோ அப்படி இருக்கும்போது ஸ்டேட் கவர்மெண்ட்டோட அந்த ஒத்துழைப்பு கிடைக்குமா சிபிஐக்கு?
அப்படி பார்த்தா பாதி ஸ்டேட்ல வந்து பார்த்தீங்கன்னா சிபிஐக்கு அந்த ஒத்துழைப்பு கிடையாதுல்ல. அப்படின்ற விஷயங்கள் போட்டிருக்காரு.
ஏன் அந்த ஒரு இது? ஏன் தமிழ்நாட்டு இப்போ கரூர்னா தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம். ஸோ உள்ளூர் அதிகாரிகளை இல்ல உள்ளூர் ச- உள்ளூர் ஐபிஎஸ் ஆஃபீஸரை போட்டோம் அப்படின்னா மேபி இங்க இருக்கக்கூடிய இஷ்யூ தெரியும் இல்லையா?
தமிழ்நாடு கேடர் தமிழ்நாடு கேடர் ஆஃபீஸராக இருக்காங்க. குறிப்பா இந்த வழக்குல டிவிகே வந்து வெற்றி பெற்றுச்சு, சிபிஐ விசாரணை கோரி டிவிகே வெற்றி பெற்றுச்சு அப்படின்னு சொல்லி சொல்றது வந்து ஒரு மிகவும் தவறான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் போட்டது பாஜகவோட வழக்கறிஞர் ஜிஎஸ் மணி அப்படின்னு சொல்றவர். போடக்கூடாதுன்ற மாதிரி எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜட்மெண்ட்லேயே கிடையாது. வேற ஏதாவது ரெண்டு ஆஃபீஸருமே போடலாம்.
இல்ல பர்டிகுலர் தமிழ்நாட்டுல பிறந்திருக்க கூடாது அப்படின்றது எதற்காக?
இல்லை குறிப்பா சொந்த குறிப்பா aadhav arjuna வே ஒரு இடத்துல சொல்லியிருந்தார், சிபிஐ விசாரணைன்னு போறதே வந்து பார்த்தீங்கன்னா நாலு வருஷம் அஞ்சு வருஷம் அந்த கேஸை தள்ளி போறதுக்கு தான் அப்படின்ற விஷயங்கள்.
ஸோ இது அடுத்த கட்டமா எதை நோக்கி நகர போகுது இந்த ஒரு கேஸ் அப்படின்னு?
அடுத்த கட்டமா தமிழ்நாடு அரசு இதோட நின்றுமா இல்ல அடுத்த அப்பீல் போக்குமான்ற ஒரு வாதம் இருக்கு. இந்த ரெண்டு ஐபிஎஸ் ஆஃபீஸர் கேட்டிருந்தேன் அதுலயே.
இல்ல இப்போ உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துட்டாங்க, அதுக்கு மேல் அப்பீல் எங்க போவாங்க? Naadhas media நேயர்களுக்கு வணக்கம். கரூர் கூட்ட நெரிசல் வழக்கை சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்ட்டு உச்சநீதிமன்றம் ஒரு பரபரப்பு தீர்ப்பு வழங்கியிருக்கு. அதை பத்தி தான் இன்னைக்கான டிஸ்கஷன் அமைப்பது. வணக்கம் ஆர்வி.
வணக்கம் நவீன்.
இந்த உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பை எப்படி பாக்குறீங்கன்னா, பல்வேறு தரப்பினும் இந்த ஒரு கோரிக்கை தான் வச்சிருந்தாங்க. அதிமுக, பாஜக உள்ளிட்ட பல கட்சிகளும் சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்த நிலையில இன்னைக்கு உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
இது ஒரு நல்ல தீர்ப்பாக தான் பார்க்க வேண்டியது இருக்கு. அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஜட்ஜும் சொன்ன விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக Chennai high court ஜட்ஜு செந்தில்குமார் இந்த வழக்கை எப்படி விசாரிச்சாரு, ரிட் பெட்டிஷன் கிரிமினல் ரிட் பெட்டிஷனாக வந்து எஸ்ஓபி பேஸ் பண்ண கேஸில் எப்படி இவங்க விசாரிச்சாங்கன்ற மாதிரி விஷயங்களை வந்து கேள்வி கேட்டு அதனால தான் வந்து நாங்கள் சிபிஐக்கு கொடுக்குறோம், ஒரு fair and uninterrupted in investigation இருக்கணும் அப்படின்ற மாதிரி விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு ஜஸ்டிஸும் வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இந்த வழக்கில் டிவிகே வந்து வெற்றி பெற்றுச்சு, சிபிஐ விசாரணை கோரி டிவிகே வெற்றி பெற்றுச்சு அப்படின்னு சொல்லி சொல்றது வந்து ஒரு மிகவும் தவறான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் போட்டது பாஜகவோட வழக்கறிஞர் ஜிஎஸ் மணி அப்படின்னு சொல்றவர். சிபிஐ விசாரணைக்காக டிவிகே வந்து பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்துக்கு போகவே கிடையாது. உச்சநீதிமன்றத்துக்கு சிபிஐ விசாரணைன்னு கேட்டு போனது ஜிஎஸ் மணி அப்படின்னு சொல்லிட்டு பாஜக வழக்கறிஞர். டிவிகே ஏன் வந்து உச்சநீதிமன்றம் போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஐடி வேணும், ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தலைமையிலான ஒரு விசாரணை குழு வேணும். இங்கே எப்படி செந்தில்குமார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்ரா கார்க் தலைமையில் ஒரு எஸ்ஐடி போட்டாரோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு எஸ்ஐடி வேணும் அப்படின்ற விஷயங்களுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா டிவிகே போச்சு. அந்த கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா டிவிகே சக்சீட் ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஜய் ரோஸ்தோகி அப்படின்ற ஒரு சீனியர் மோஸ்ட் ஜட்ஜ் மூலியமா நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதி அப்படின்னு நம்ம சுருக்கி சொல்லிட முடியாது.
ஓய்வு பெற்ற நீதிபதி அவர் தலைமையில மூன்று பேர் கொண்ட குழு அமைச்சிருக்காங்க.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா பல முக்கியமான பதவிகளை வகிச்சுட்டு வந்திருக்காரு. பர்மனன்ட் ஜட்ஜாக இருந்திருக்காரு ராஜஸ்தான் ஹைகோர்ட்டில். அதுக்கப்புறமா ராஜஸ்தான் ஹைகோர்ட்டோட சிஜேயா இருந்திருக்காரு, திரிபுரா ஹைகோர்ட்டோட சிஜேயா இருந்திருக்காரு. மாதிரி பல முக்கியமான இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிஜேயா இருந்திருக்காரு.
அண்ட் அதே மாதிரி வந்து நம்ம ஜல்லிக்கட்டு இது கொடுத்தாங்க இல்லையா, அதுலேயுமே அந்த அமர்வுலுமே ஒன் ஆஃப் the ஜட்ஜா அவர் இருந்திருக்காரு.
ஆ அந்த அமர்வுலுமே அவர் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் முக்கியமான பல விஷயங்களை வந்து அவர் சொல்லியிருக்காரு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சாயமும் பூசப்படாத ஒரு ஜட்ஜாக வந்து அவர் அறியப்படுறார். அவர் பற்றின எந்த விஷயங்களும் வந்து நெகட்டிவான விஷயங்களா இல்லை. அது மட்டும் இல்லாமல் நீதி சார்ந்த விஷயங்களை பல இடங்கள்ல அவர் நேர்மையாக இருந்ததா இருந்தார் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. குறிப்பாக இது வந்து தமிழக அரசு ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக தான் பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வாதாடின எல்லாருமே வந்து ப பெரிய ஜட்ஜஸாக தான் வந்து பார்க்க மீன் பெரிய அட்வொகேட்ஸாக பார்க்கப்படுறாங்க. அதை தாண்டி இந்த ஒரு வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா டிவிகே கேட்ட மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விசாரணை கமிஷனும் அமை அமைக்கப்பட்டுருச்சு. இந்த நீதிபதி தலைமையில் ரெண்டு ஆஃபீஸர்ஸ் போட்டிருக்காங்க. அதாவது ரெண்டு ஐபிஎஸ் கேடர் ஆஃபீஸர்ஸ் போட்டிருக்காங்க. அந்த ரெண்டு பேர் வந்து தமிழ்நாடு கேடராக இருக்கலாம், ஆனால் தமிழ்நாடு தமிழ்நாடை சேர்ந்தவர்களாக இருக்க இருக்கக்கூடாது அப்படின்னு விஷயங்கள் போட்டிருக்காரு.
ஏன் அந்த ஒரு இது, ஏன் தமிழ்நாட்டு, இப்போ கரூர்னா தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம். ஸோ உள்ளூர் அதிகாரிகளை இல்லை உள்ளூர் உள்ளூர் ஐபிஎஸ் ஆஃபீஸ் போட்டோம் அப்படின்னா மேபி இங்க இருக்கக்கூடிய இஷ்யூ தெரியும் இல்லையா?
தமிழ்நாடு கேடர் தமிழ்நாடு கேடர் ஆஃபீஸராக இருக்கலாம். மேபி இப்போ அந்த எஸ்ஐடியில் அண்ண அதே வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க்குமே போடலாம். போடக்கூடாதுன்ற மாதிரி அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டுமே இந்த பார்த்தீங்கன்னா இந்த ஜட்மெண்ட்லேயே கிடையாது. வேற ஏதாவது ரெண்டு ஆஃபீஸருக்குமே போடலாம்.
இல்லை பர்டிகுலர் தமிழ்நாட்டில் பிறந்திருக்க கூடாது அப்படின்றது எதற்காக?
இல்லை குறிப்பாக சொந்த விவகாரங்கள் அந்த மாநில போலீஸாரை வச்சு விசாரிக்க மாட்டாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். இப்போ ஏதோ ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அந்த பர்டிகுலர் சம்மந்தப்பட்டவங்களை வச்சு அந்த வழக்கை விசாரிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறது தான். அது சாதாரண ஒரு விஷயம் தான்.
அண்டு அது மட்டும் இல்லாமல் chennai high court பண்ண சில விஷயங்களையும் அவங்க சுட்டி காட்டியிருந்தாங்க. எந்த ஒரு ஆவணங்களையும் சரி பார்க்காம நீங்கள் எப்படி வந்து உத்தரவிட்டீங்க, அதுக்கு நீங்கள் விளக்கம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் அவங்க சொல்லியிருந்தாங்க.
இல்லை ஆவணங்களை சரிபார்க்காமன்றதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா எதன் அடிப்படையில இந்த ஒரு கருத்துக்கள் ஆ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேட்டிருக்காங்க.
எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த கேட்டிருந்தாங்க.
ஏன்னா பேரலாக ரெண்டு பேஜஸ்மே வந்து பார்த்தீங்கன்னா விசாரிச்சிருக்கு. கரூர்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா மதுரை ஹைகோர்ட், அது ஹைகோர்ட்டோட இன்னொரு பெஞ்ச் அந்த ஒரு விஷயம் வந்துருந்துச்சு.
அந்த ஒரு கேள்வியுமே கேட்டிருந்தாங்க, சென்னை உயர்நீதிமன்றம் எப்படி உத்தரவிடலாம் அப்படின்ட்டு.
சென்னை உயர்நீதிமன்றம் எப்படி வந்துருச்சு? அப்படி உத்தரவிட முடியாதுன்றது கிடையாது. அந்த மாதிரி நம்ம உத்தரவுகளை தனி நீதிபதி வந்து பார்த்தீங்கன்னா விசாரிக்க கூடாதான்னு கேட்டால் விசாரிக்கலாம். அந்த விசாரணைன்றது வந்து பார்த்தீங்கன்னா சீஃப் ஜஸ்டிஸ், அதாவது சென்னை ஹைகோர்ட்டோட சீஃப் ஜஸ்டிஸோட அனுமதியின் பேரில் விசாரிக்கலாம். அந்த மாதிரி அனுமதி ஏதாவது பெற்றாங்களான்னு கேட்டால் ஆ சூமோட்டா வந்து இந்த கேஸ் எடுத்து விசாரிச்சிருக்காங்க.
ஐ மீன் சுயேட்சையா அவர் வந்து முடிவு எடுத்தாருன்ற மாதிரியான சொல்றாங்க.
அதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கன்ஃபியூஷன்ஸை வந்து ஏற்படுத்துன்ற விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க supreme court.
ஸோ இந்த வழக்கு அடுத்த கட்டம் வந்து எதை நோக்கி போகும்? ஏன்னா மாசம் மாசம் வந்து அறிக்கை கொடுக்கணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு.
ஆ சிபிஐ இப்போ அவங்க போட்டிருக்க எஸ்ஐடி ஆகட்டும் சரி, சிபிஐ ஆகட்டும் சரி, வா மாதம் மாதம் வந்து இந்த அறிக்கை கொடுக்கணுன்ற விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங்கோடைய கேஸ்க்குமே வந்து போட்டிருந்தாங்க. அப்பயுமே வந்து சிபிஐ கேட்டிருந்தாங்க. சிபிஐ தரமாட்டேன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் சொல்லிருந்துச்சு. கடைசியாக வந்து சிபிஐக்கு வந்து போன டைம் வந்து மாற்றி விட்டாங்க. அவங்களுமே ஆறு மாதத்துக்குள்ள இந்த கேஸை விசாரிச்சு முடிக்கணும், மாதம் மாதம் வந்து ஒரு வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த ரிப்போர்ட்ஸை கொடுக்கணுன்ற விஷயங்கள் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி பல இடங்கள்ல வந்து பல கேசஸ் வந்து நடந்திருக்கு, ரிப்போர்ட்ஸ் கேட்டிருக்காங்க.
ஸோ இது அடுத்த கட்டமாக எதை நோக்கி நகர போகுது இந்த ஒரு கேஸ் அப்படின்னு?
அடுத்த கட்டமாக தமிழ்நாடு அரசு இதோட நின்றுமா இல்லை அடுத்து அப்பீல் போக்குமான்ற ஒரு வாதம் இருக்குது. இந்த ரெண்டு ஐபிஎஸ் ஆஃபீஸர் கேட்டிருந்தீங்க தெரியுமா, அதிலே
இல்லை, இப்போ உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துட்டாங்க, அதுக்கு மேல் அப்பீல் எங்கே போவாங்க?
ரெண்டு ஜட்ஜஸ் உட்காந்த பெஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா இது விசாரணைக்கு போயிருக்கு. இதை அடுத்து மூணு அஞ்சு ஏழு ஒன்பதுன்ற வரைக்கும் போகும்.
இது எஸ்ஓபி பேஸ் பண்ண கேஸ் தான். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க வேண்டியது பெரிய கிரிமினல் கேஸ் கிடையாது. கிரிமினல் கேஸாக இருந்தால் நம்ம இது பண்ணலாம். எஸ்ஓபி கேட்டிருந்த விஷயங்கள் அதை தாண்டி விஜய் வந்து போட்ட விஷயம் பார்த்தீங்கன்னா நீதியரசர் செந்தில்குமார் பேசின விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த தலைமை பண்பே கிடையாது விஜய்க்கு, அதுக்கப்புறமா வந்து இவர் தான் காரணன்ற மாதிரி விஷயங்கள்லாம் பேசியிருந்தாருன்ற விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தீர்ப்புல இருந்து அந்த ஒரு சில விஷயங்களை நீக்கணும் அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா டிவிக்கோட ஒரு கோரிக்கையாக இருந்துச்சு. அதை நீக்கிறாங்களா இல்லைன்ற மாதிரி விஷயங்கள் வந்து நான் சொல்லவே இல்லை. அதை வந்து கிளாரிஃபிகேஷனா இன்னும் நமக்கு ப்ராப்ளம் டேட்டஸ் வரல, டேட்டஸ் வந்ததுக்கப்புறமா தான் தெரியும் அந்த ஜட்மெண்ட்ல என்னென்ன விஷயங்கள்லாம் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த செந்தில்குமார் வந்து இந்த விஷயத்தை எப்படி விசாரிச்சாரு அப்படின்ற விஷயங்களை கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டருக்கு வந்து ஒரு இது கொடுத்துருக்காங்க. சிஜேஐ வந்து அதை கிளாரிஃபை பண்ணி சொல்லணுன்ற விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போது தமிழ் சென்னை ஹைகோர்ட்டில் ஒரு பெரிய பரபரப்பான விஷயங்கள் ஒன்று நடக்க போகுதுன்ற விஷயங்கள் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. சரி, ஏற்கனவே நடந்திருக்கா அப்படின்லாம் கேட்டிங்கன்னா இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. சுப்ரீம் கோர்ட்டில் இது திருப்பி அப்பீல் போகிறாங்களான்றது வந்து பார்க்க வேண்டியது. நீங்கள் கேட்ட மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடிஷ்னல் ஜட்ஜஸ் இருக்க பெஞ்சஸ்க்கு இது மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. ஏன் அப்படின்னா சிபிஐயோட விசாரணை வந்து போட்டிருக்காங்க. சிபிஐக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ பாஸ் அப்படின்றது கிடையாது. மாநில அரசோட அனுமதி பெற்று தான் வந்து பார்த்தீங்கன்னா சிபிஐ வந்து மாநிலத்துக்குள்ள விசாரிக்க முடியும். அது எப்படி நடக்க போகுது, எஸ்ஐடியில் யார் அந்த ரெண்டு ஆஃபீஸர் இருக்க போறாங்க, அந்த ஆஃபீஸர் யார் போட போறாங்க,
இல்ல, தமிழக அரசு மீதே குற்றச்சாட்டு இருக்கும்போது சிபிஐ வந்து இங்க சுதந்திரமா செயல்பட முடியுமா?
தமிழக அரசின் மீது குற்றச்சாட்டுன்னு நீங்க சொல்ல
தமிழக அரசு மீதே ஒரு தரப்பு குற்றச்சாட்டு இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க இல்லையா? chennai high court நீதிபதி வந்து ஒழுங்கா விசாரிக்கல, தன்னிச்சையா வந்து முடிவெடுத்தான்ற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தேன்.
இல்லை, ஒழுங்கா விசாரிக்கலன்னு கேட்டால் இந்த கருத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா
ஆஹ் கருத்து முரண்பாடு இருந்தது. ஸோ அப்படி இருக்கும்போது ஸ்டேட் கவர்மெண்ட்டோட அந்த ஒத்துழைப்பு கிடைக்குமா சிபிஐக்கு?
அப்படி பார்த்தா பாதி ஸ்டேட்ல வந்து பார்த்தீங்கன்னா சிபிஐக்கு அந்த ஒத்துழைப்பு கிடையாதுல்ல. இப்போ ஆம்ஸ்ட்ராங் கேஸ்லையுமே அதே இதுதான். அது தெரிஞ்சுதானே வந்து டிவிக்கே வந்து சிபிஐ மீன் டிவிக்கேவோ இவங்க இவங்க பேசுறவங்க எல்லாருமே சிபிஐ விசாரணை வேணும்னு விஷயங்கள் வந்து சொல்றாங்க. சிபிஐ விசாரணை விஜய் அவர்களுமே பேசியிருந்தாரு, ஆதவ் அர்ஜுனாவும் அதே தான் பேசியிருந்தாரு. ஆனால் இவங்க கேஸ் வந்து சிபிஐ விசாரணை வேணும்னு கேஸே போடவில்லை. அதுலேயே ஒரு மிகப்பெரிய முரண்பாடு இருக்கு. இப்போ டிவிகே தரப்புல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் போட்டிருந்தாங்க அப்படின்னா ஒரு நியாயமான விஷயம். அஜித்குமார் விவகாரத்தில் சிபிஐ விசாரணை வேணாம், சிபிஐ ஈடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட கைக்கூலியாக செயல்படுது, கைப்பாவையாக செயல்படுதுன்ற விஷயங்களை வந்து விஜய் அவர்கள் பேசியிருந்தார். ஆனால் இப்போ இதே தரப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா சிபிஐ விசாரணைக்கு மாறினது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வரவேற்று இருக்காங்க, அது தொடர்ச்சி அதை பற்றின பேசிட்டு இருக்காங்க. அப்போ இந்த முரண்பாடுகளுமே இருக்குல்ல. இப்போ தமிழ்நாடு அரசு ஒரு சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சிபிஐ விசாரணை தர முடியாதுன்னு சொல்லிட்டு ஆம்ஸ்ட்ராங் கேஸ்லையும் சொல்லியிருந்துச்சு, இப்போ இந்த விஷயத்துக்குமே சொல்லியிருந்துச்சு. அஜித்குமார் விஷயத்தை சிபிஐ விசாரணைக்கு கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி பல முரண்பாடுகள் மாநில அரசுக்கும் இந்த ஹைகோர்ட்ஸ் அந்த விஷயம் நடந்துகிட்டே இருக்கும். சிபிஐ விசாரணை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டேட் போலீஸ் வந்து ஈஸியாக டிரான்ஸ்பரண்ட்டாக வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து வெளில சொல்லிடுவாங்க, ஈஸியாக க கிடச்சிரும். ஆனால் சிபிஐ பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி விஷயங்கள் வந்து அவ்வளோ சீக்கிரம் நடக்காது. அந்த டிரான்ஸ்பரன்சின்றதை மறந்துடும். காலப்போக்கில் மக்கள் வந்து அதை மறந்துடுவாங்க. குறிப்பாக aadhav arjuna ஒரு இடத்துல சொல்லியிருந்தார், சிபிஐ விசாரணைன்னு போகிறதே வந்து பார்த்தீங்கன்னா நாலு வருஷம் அஞ்சு வருஷம் அந்த கேஸை தள்ளி போகிறதுக்கு தான் அப்படின்ற விஷயங்கள். அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் ஃப்ரீயாக கொடுக்குதோ கொடுக்கலையோ அந்த இடத்துல கே எப்படி விசாரணை, ஏன்னா இப்போ சிபிஐ விசாரணைன்னு சொல்லிட்டு சிபிஐ விசாரணையோட நின்று இல்லை, இது சிபிஐக்கு வந்து அந்த ஃப்ரீ ஃப்ளோ இருக்குமான்னு கேட்டு பேரலாக ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தலைமையிலும் ஒரு குழு போட்டிருக்காங்க. ரெண்டு பேரும் பேரலாக தான் அதை கண்காணிக்க போகிறாங்க. அப்போ அப்படி இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து அந்த சிபிஐ ஆஃபீஸருக்கு இப்போ தேவையான அளவுக்கான விஷயங்கள் பண்ணி கொடுத்தாகணும்.
இந்த வழக்கு அடுத்து எதை நோக்கி போக போகுது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த நிகழ்வுகளை பார்க்கலாம். ஆர்வி, ரொம்ப நன்றி.
நன்றி.